பெருமான ரசூலே கரிம்சுதாசமர்கள் நமக்கு வழிகாண்பிக்கிறார்கள் உலகத்திலே வாழ்கிற எந்த ஒரு மனிதனும் உண்ணாமல் பருகாமல் உறங்காமல் இருக்க வியலாது அந்த நேரத்திலே கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறைகள் என்ன என்பதை நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது அதை நாம் பின்பற்றுகிற போது நிம்மதியாக வாழ முடியும் உடல் ஆரோக்கியத்தோடு நலவளங்களோடு வாழ முடியும் குறிப்பாக பெருமானார சுரே கரிம்சுதாசன் பகிர்ந்தார்கள் உங்களில் ஒருவர் உணவு அறிஞ்சினார் என்றால் அவர் உடனே தம்முடைய கைகளை விரல்களை துடைத்து விட வேண்டாம் அல்லது விட வேண்டாம் விரல்களை வாயிலே சப்பி விரல்களில் உள்ள அந்த உணவுகள் வாய்க்குள் வயிற்றுக்குள் செல்லுகிற வரை அந்த விரல்களை துடைத்து விட வேண்டாம் அல்லது விட வேண்டாம் என்றார்கள் நபிகர் நாகிம் சிதாசன் மருத்துவ குணம் இருக்கிறது காரணம் விரல்களை நாம் சூப்பும் போது அந்த சந்தர்ப்பத்தில் அந்த உமிழ் நீர் மூலமாக ஒரு சரிமான சக்தி ஏற்படுகிறது இன்றைக்கு அதை நமக்கு விளக்கி சொல்லுகிறார்கள் ஒவ்வொரு ஹதீஸையும் பார்க்கிற போது ரபிகள் நாம் ஒவ்வொரு அறிவுரையையும் பார்க்கிற போது அந்த அறிவுரையில இந்த உம்மத்தை இஸ்லாமியாவுக்கு நிறைந்த பலன்கள் இருப்பதை பார்க்கணும் வெளிப்படையாக பார்க்கிற போது அது புரியாது இது என்ன ஒரு பெரிய விஷயமா என்பது போன்று தெரியும் அதை நாம் உள்ளார்த்தமாக பார்க்கிற போதுதான் அதிலே உண்டான அந்த ஞானங்கள் விளக்கங்கள் நமக்கு புரிய ஆரம்பிக்கும் அத்தோடு உணவு உண்ணுகின்ற அந்த ஒழுங்குமுறைகளை நமக்கு எடுத்துரைக்கிறார்கள் பல முறை நாம் கேள்விப்பட்ட ஒரு ஹதீஸ் ஒரு மனிதன் நிரப்புகின்ற பையிலேயே அவனுடைய வயிறு தான் மோசமான பையாக இருக்கிறது என்றார்கள் நபிகள் நாகம் சார் வயிறு ஒரு பையை போன்று இருக்கிறது ஒரு வியா அது ஒரு பேக்கை போன்று இருக்கிறது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் வயிற்றை நிரப்புகிற ஒரு விஷயத்துல ஒரு மனிதன் எந்த அளவுக்கு சாப்பிட வேண்டும் என்றால் அவன் தான் சாப்பிடுகின்ற அந்த சாப்பாட்டை வைத்து தம்முடைய முதுகை நிமித்து கொள்ள முடியும் முதுகுக்கு பலம் உண்டாக்கி கொள்ள முடியும் அந்த அளவுக்கு அவன் சாப்பிட்டாலே போதும் ஆதம் சுல்பா சுல்பு என்றால் முதுகந்தது அந்த அளவுக்கு சாப்பிட்டு அவன் பசியாரினாலே போதுமானது எந்த அளவுக்கு என்றால் வயிற்றிலே ஒரு பகுதி உணவுக்கு மற்றொரு பகுதி குடிபானத்துக்கு மற்றொரு பகுதி மூச்சு விடுவதற்கு நபசுக்கு முழுக்க முழுக்க அவன் சாப்பிட்டு விட்டால் வயிறு முழுவதையும் அவன் நிரப்பிவிட்டால் அது ஒரு கெட்ட பையாயிவிடும் அதன் காரணமாக விளைவுகளை சந்திக்க வேண்டிய நிலை உண்டாகும் தண்ணீர் குடிக்கவும் வேண்டும் உணவு உண்ணவும் வேண்டும் அதே சமயத்தில் வயிறை ஒரேடியாக உணவு உண்டு தண்ணீர் குடித்து நிரப்பிவிடவும் கூடாது அவ்வாறு வாழுகிற போது நாம் மருத்துவமனைகள் படிகள் ஏற வேண்டிய அவசியமே இருக்காது நம்முடைய முன்னோர்கள் கடைசி காலம் வரை ஜலகாத்திரமாக வாழ்ந்தார்கள் என்றால் இந்த உணவு பழக்க வழக்கங்களை நல்ல முறையிலே கடைபிடித்தார்கள் நாமும் கடைபிடிக்க வேண்டும் பல்வேறுபட்ட யோசனைகளை பெருமான ரசூ கருமிசல்லாஸ் அவர்கள் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள் உன்பது பருகுவதனுடைய அந்த ஒழுக்க முறைகளை அதிசுகளை அடிப்படையாக வைத்து மார்க்க அறிஞர்கள் நமக்கு வரையறுத்து சொல்கிறார்கள் வகுத்து சொல்கிறார்கள் ஒவ்வொன்றாக நம்ம ஒரு ஒன்று உண்பதற்கு முன்னாலே நாம் உண்கின்ற உணவு இருக்கிறது அது ஹலாலான உணவா என்பதை முதலிலே யோசித்துக் கொள்ள வேண்டும் ஐய கூலத்தாகவும் ஹலாலன் தையிபாகும் ஹலாலாக இருக்கிறதா தூய்மையான உணவாக இருக்கிறதா என்று யார் உணவு கொடுத்தாலும் அதை நாம் உண்டு விட முடியாது எந்த ஹோட்டலில் வேண்டுமானாலும் நாம் சாப்பிட்டு விட முடியாது இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது ஹலால் ஹராம் எனவே அந்த ஹலால் அடிப்படையில் நாம் செல்கிற போது அல்லாஹுடைய பொறுத்தும் கிடைக்கும் நாம் நம்முடைய உடல் நலனை பாதுகாக்க நம்பர் ரெண்டு இது நம்மளே பலருக்கு இந்த யோசனை வர வேண்டும் தண்ணீர் குடித்தாலும் சரி அல்லது ஒரு பால் குடித்தாலும் சரி ஒரு உணவு உண்டாலும் சரி இதன் மூலமாக இந்த உணவுகளை உட்கொள்வதன் மூலமாக அல்லாஹ் எனக்கு சக்தியை தர வேண்டும் அந்த சக்தியை அடிப்படை வைத்து நாம் இபாதத்தை செய்ய வேண்டும் என்கின்ற நியத்து வேண்டும் அந்நியத்து பில் அக்கிலில் இத்தத்துவியத்தை அதான் இபாதத்தில்லா இது மிகப்பெரிய உயர்ந்த ஒரு விஷயம் ஞானமான்கள் இறைநேச செல்வர்கள் நமக்கு இதை கற்றுத்தந்திருக்கிறார்கள் எதை உண்டாலும் பருகினாலும் அந்த நேரத்திலே ஒரு சிந்தனை ஒரு நற்சிந்தனை வர வேண்டும் இதன் மூலமாக எனக்கு அல்லாஹ் உடல் பலத்தை தர வேண்டும் நலத்தை தர வேண்டும் நான் என்னுடைய விபாதத்துக்களை நல்ல முறையிலே செய்ய வேண்டும் என்று அந்த நீயத்துக்கு அல்லாஹ் நன்மை விடுவான் நம்பர் மூன்று நாம் அறிந்த ஒரு விஷயம் தான் ஹதீசுகள் வாயிலாகவே கற்பிக்கப்படுகிறது உணவு உண்பதற்கு முன்னாலே இரண்டு கைகளையும் நல்ல முறையிலே கொள்ள வேண்டும் ஜெய்கிதா என்று கருது எவ்வளவு பசியாக இருந்தாலும் தாகமாக இருந்தாலும் உடனே உணவிலே சென்று அமர்ந்து விடக்கூடாது நம்முடைய பெற்றோர் முன்னோர் நமக்கு அதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார் அதே போன்று உணவு உண்பதற்கு முன்னாலே உணவு பரப்புவதற்கு முன்னாலே ஒரு சுபராவை விரித்துக் கொள்ள வேண்டும் டேபிளில் நாம் சாப்பிடலாம் அல்லது நாம் கீழே அமர்ந்து சாப்பிடலாம் ஜமாத் சாத்திகள் செய்வது போன்று சுப்பரா விரிக்காமல் சாப்பிட மாட்டார்கள் அதற்கு என்ற ஒரு விரிப்பு இருக்கிறது அந்த விரிப்பை விரித்து நாம் சாப்பிடுவது என்பது அது ஒரு சுண்ணத்தான படம் உண்கின்ற போதும் கூட ஒரு ஒழுங்கு அமரும் போதும் கூட ஒரு ஒழுங்கு மரியாதையாவது தாங்கள் பார்த்திருப்பீர்கள் ஜமாத் சாத்திகள் அவர்கள் உணவு அருந்துகிற போது எப்படி அமர்ந்திருப்பார்கள் என்பது பார்த்திருப்பீர்கள் இப்படி கூட அமர்ந்திருப்பேன் நான் அமர்ந்திருக்கிறேன் அல்லவா அமர்ந்து கூட சாப்பிடுவார்கள் அதுவும் ஹதீஸ் கிதாபுகள வருகிறது அதே தான் வலது காலை நிப்பாட்டி இடது காலிலே அமர்ந்து சாப்பிடுவது ஒரு ஒழுங்கு மரியாதையோடு கால்களை நீட்டிக்கொண்டு ஒரு ஒழுக்கம் இல்லாமல் உண்பது என்பது அது ஒரு சுண்ணத்தான வழிமுறை கிடையாது காரணம் அல்லாஹ் அளித்த ஒரு அருக்கடை உணவு என்பது அல்லாஹ் அளித்த ஒரு அருவடை அதற்கு நன்றி பாராட்டும் அடுத்த விஷயமா சொல்கிறார்கள் எது நம் நமக்கு உணவாக கிடைக்கிறதோ அலம்துல்லா அந்த உணவை நாம் சந்தோஷமாக சாப்பிட வேண்டும் அது சில சமயங்கள்ல உயர்ந்த உணவுகளாக இருக்கலாம் அறுசுவை உணவுகளாக இருக்கலாம் சில சமயங்கள்ல நம்முடைய வீடுகளில் அல்ல நாம் ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போறோம் என்றால் அந்த நேரத்திலே என்ன தயாராக இருக்கிறதோ அதை குறிக்கும் அதை சந்தோஷமாக நாம் சாப்பிட வேண்டும் ஒருபோதும் குறை சொல்லிவிடவே கூடாது குறை திருத்தலாம் நம்முடைய துணை சொல்லி இது கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம் என்று நாம் ஆலோசனை சொல்லலாம் ஆனால் அதை அவமதித்து பேசக்கூடாது சந்தோஷமாக இருந்தால் சாப்பிடலாம் இல்லா தறக்கவும் அல்லது எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சாப்பிட்டுக் கொள்ளலாம் அதே போன்று நம்முடைய வீடுகளில் உணவு ஒண்ணுகிற போது எல்லோருடைய கரங்களும் உணவுகளுக்கு வர வேண்டும் சகன் சாப்பாடு என்று கூறுவார்கள் அல்லவா அது ஒரு காலத்திலே இருந்தது இப்போது சகன் இல்லாவிட்டாலும் கூட இயன்று மட்டும் மனைவி கணவன் அல்லது மனைவி கணவன் பிள்ளைகள் எல்லோருமாக இணைந்து சாப்பிடுவது அதாவது மொகாபலத்தில் ஐதி கரங்கள் கலந்து சாப்பிடுவது என்பதும் பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிடக்கூடாது சைத்தானும் சேர்ந்து சாப்பிட ஆரம்பிப்பாங்க முக்கியமாக பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட வேண்டும் குறிப்பாக அப்படி பிஸ்மில்லா சொல்ல மறந்து விட்டாலே பிஸ்மில்லாஹி அவ்வளவு வாகிரு இது நாம் அறிந்த ஒரு விஷயம் தான் இதை பெருமான ரசூலே கரும சதாசனே கற்றுக் கொடுத்திருக்கிறார் உணவு உண்ணும் போது முழு கையையும் உணவிலே பயன்படுத்தக்கூடாது சில பேர் மொத்தமாக போட்டு அப்படி பிசைவார்கள் அது நம்முடைய கலாச்சாரம் அல்ல மாறாக அல் அகுலுபி சலாசத்தி அசாபி இன் மின் எதிகில் மின்முனா வலக்கரத்திலே மூன்று விரல்களை மட்டும் பயன்படுத்துவது இப்படி எடுத்து சாப்பிடுவது அதே போல தசீர் ருக்குமா அப்படியே அள்ளி அள்ளி வாயிலே போடவும் கூடாது அதை மிகவும் குறைத்தெடுத்து வல் அகுலு மிம்மா எலி தனக்கு பக்கத்திலே உள்ள உணவை முதலிலே சாப்பிட வேண்டும் எடுத்த மாத்திரத்தில் மேல் பக்கமாக கை வைக்கக்கூடாது ஒரு பிளேட்ல சாப்பாடு வைத்து நமக்கு தருகிறார்கள் என்றால் நாம் முன்னாடி உள்ள உணவை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு அப்படியே நாம் சாப்பிட வேண்டும் மட்டுமல்லாமல் மென்று சாப்பிட வேண்டும் மதகு இதெல்லாம் ஹரிசுகள்ல உள்ள ஒரு விஷயம் மென்று சாப்பிட வேண்டும் அதாவது உள்ள சிரலங்களைச் சப்ப வேண்டும் மென்று சாப்பிட மிக முக்கியமான ஒரு விஷயம் அதற்கே கொஞ்ச நேரத்தில் பெரும்பாலும் செரிமான கோளாறு ஏற்படுவது எதையாவது ஒன்றை சாப்பிட்டு விட்டு பின்பு தொண்டையில் போய் சிக்கி அதன் காரணம் மரணங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கிறதா இல்லையா சற்று யோசித்து பாருங்கள் மெல்லும் போது நமக்கு அந்த உணவுகளிலே கல் இருப்பது தெரியும் அல்லது முள் இருப்பது தெரியும் ஏதோ ஒன்று தெரியும் உடனே நாம் சுதாரித்துக் கொள்ள முடியும் அப்படிக்கு அப்படியே முழுங்கும் போதுதான் அதனுடைய வினைவுகளை நாம் சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது உணவிலே ஒருபோதும் நாம் ஊதக்கூடாது அதுவும் சூடாக இருக்கிறது என்பதற்காக வேண்டி ஊதி ஊதி சாப்பிடவும் கூடாது தேநீர் குடித்தாலும் சரி அல்லது சு சுடுவெள்ளம் குடித்தாலும் சரி நாம் அதிலே தண்ணீரிலே நாம் மூச்சு விடக்கூடாது ஊதக்கூடாது கிருமிகள் எஃபெக்ட் ஆகும் மாறாக பத்த நுசு காரிதல் ஏன்னா பாத்திரத்திற்கு வெளியே தான் நாம் என்ன செய்ய வேண்டும் நாம் மூச்சு விட்டு சாப்பிட வேண்டும் அதே போன்று நாம் குடிக்கின்ற போது ஒரே மூச்சிலே குடிக்கவும் கூடாது தண்ணீர் அருந்தவும் கூடாது குறைஞ்சபட்சம் மூணு முறையாவது வாயை வெளியே எடுத்து ஒன் பை ஒன் சாப்பிட வேண்டும் இதில் எல்லாம் நிறைய உடல் நலன்கள் இருக்கிறது கேட்பதற்கு இது நமக்கு சாதாரணமாக தெரியலாம் இது வழிகாட்டு நெறிமுறைகள் உணவு அருந்தியதற்கு பின்பு அல்ஹம்து நாம் சொல்ல வேண்டும் முன்னோர்கள் பெரியார்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள் இடையிடையே என்று குறிப்பாக அருமை செய்வதில்லை உணவு அருந்தியதற்கு பின்பு அல்ஹம்துல்லா இல்லது அத்த அமனி ஹாதா இந்த உணவை தந்த அல்லாவுக்கே எல்லா புகழும் வரி எனக்கு அல்லாஹ் இந்த ரிசுக்கை நான் பாவம் செய்ய மாட்டேன் மாறாக நன்மைதான் செய்வேன் என்கிற அந்த துவாவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும் கடைசியாகத்தான் நாம் என்ன செய்கின்றோம் கைகளை மொத்தத்திலே பார்க்கிற போது இப்படி பதினான்கு வழிகாட்டு முறைகள் உணவு உண்ணுகிற போது இயன்று மட்டும் நாம் அதை கடைபிடிக்க வேண்டும் இதை கடைபிடித்தோம் என்றால் நம்முடைய உடல் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும் உடல் நலன் பாதுகாக்கப்படும் ஏதோ ஒரு வியாதி ஒரு நோய் என்று வந்துவிட்டாலும் கூட சீக்கிரமாக அந்த வியாதிலிருந்து விடுபடுவதற்கு அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கு அல்லாஹ் நமக்கு பாக்கியம் அளிப்பான் ஆஃபியத்தை கொடுப்பான் தொடர்ந்து அதே வியாதியிலேயே நோயிலேயே இல்லாதவாறு அல்லாஹ் பாதுகாக்க வாய்ப்பு இருக்கிறது முக்கியமாக அன்பான பெருமக்களே அதிகம் அதிகம் சாப்பிடக்கூடாது வயிறு நிறைய சாப்பிடவே கூடாது கூடாதுமான் ஹக்கீம் அவர்கள் தங்களுடைய அருமை புதல்வரை பார்த்து சொல்றார் யா புண்ணிய அன்பு மகனே இதா ஒலியத்தில் மேதான் இறைப்பை நிறைந்து விட்டால் நாமத்தில் ஃபிக்கரா சிந்தனா சக்தி தூங்கிவிடும் ஹிக்குமா ஹிக்குமத்து இல்லாமல் போய்விடும் ஞானம் உங்களுக்கு உண்டாகாது இபாதா உறுப்புகள் சோர்ந்து போய்விடும் இபாதத்தை செய்ய மனம் வராது சாதாரண இயற்கையாவே நாம் பார்க்கலாம் ஒரேடியாக உண்டு விட்டோம் என்றால் உடனே படுக்கத்தான் தோன்றும் அந்த நேரத்தில் நம்ம மகரி தொழில் இருக்க மாட்டோம் இஷா தொகுதிருக்க மாட்டோம் படுக்கத்தான் தோன்றும் எனவே தம்முடைய அருமை முதல்வரை பார்த்து புதல்வரை பார்த்து அதில் லுக்மான் அவர்கள் சொன்னார் கடைசியாக நிறைவாக சொல்லுகிறார் அருமையான வாசகம் யார் அதிகம் உண்ணுகிறாரோ குடிப்பது அதிகம் குடி அதிகமாகும் குடிப்பது அதிகமாகிவிட்டால் தண்ணீர் தண்ணீர் குடிப்பது தூக்கம் அதிகமாகும் உணவும் அதிகரித்து விட்டது குடிமானமும் அதிகரித்து விட்டது தூக்கம் வந்துவிடும் மமன் கசுர நோமு தூக்கம் அதிகமாகிவிட்டால் கசுர துகுமுகும் அதற்கு பின்பு என்ன ஆயிவிடும் பசி உண்டா அதாவது இவ்வளவு நேரம் நம்ம சாப்பிட்டோம் நிறைய சாப்பிட்டோம் நிறைய சாப்பிட்டு விட்டு உண்டோம் பறியினோம் உறங்கினோம் நல்ல உறங்கி எழுந்தால் மறுபடியும் பசி எடுக்கும் இது இயற்கையான ஒரு விஷயம் துகமு என்றால் பசி பமன் கசுர துகமு கசா கல்வு பசி எடுத்து எடுத்து சாப்பிட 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 இதயம் இறுக்கமாக ஆகிவிடும் கல் நஞ்ச காரணமாக பமன் கசா கல்வோ கறக்க பிள்ளை ஆசாம் உள்ளத்திலே இறைஞானம் உள்ளாவிட்டால் இறையச்சம் இல்லாவிட்டால் தொடர்ந்து அவன் பாவம் செய்ய ஆரம்பித்து விடுவான் எனவே கவனமாக இருக்க வேண்டும் உணவு உண்ணுகிற விஷயத்திலே அதற்கு என்று சில ஒழுக்க முறைகள் நெறிமுறைகள் இருக்கின்றன நல்ல முறையிலே கடைபிடித்தோம் என்றால் ஈரோடத்திலேயுமே நாம் எல்லா வகையான சிறப்புகளையும் பெற வாய்ப்பு இருக்கிறது என்கிற இந்த ஹதீசுகளை நினைவில் கொள்வோமாக அல்ல அருள் புரிவானாக வாஷு தாவான பிள்ளாத